C B I மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் புகார்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு வருது அப்படின்னு சொன்ன மதுரை ஹைகோர்ட்டு C B I மீது பொதுமக்கள் வந்து நம்பிக்கை இழக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி திருமதி மீனா பன்சல் அவங்க இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. C B I, E D, I B இது எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, வேலையும் சரியில்லை, ஆனால் ஊழல் அதிகமாயிடுச்சு, இது கவலைக்குரியதாக இருக்கிறது என்று சொல்கிறார் என்றால் இந்த அத்தனை நிறுவனங்களும் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? ஒன்றியத்தில் பிரதமரோட கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த பிரதமர் தன்னுடைய ப சட்டை பையில் இதை வைத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து என்ன நடக்குதுன்னு நமக்கு நல்லா தெரியும். சிபிஐ, இடி, ஐபி இது மூணையுமே தங்களுக்கு பிடிக்காதவர்கள் மீது, தங்களுடைய சித்தாந்தத்துக்கு ஒத்து வராதவர்கள் மீது, தங்களுடைய கூட்டணிக்கு இணங்காதவர்கள் மீது ஏவி விடுவதை தான் பிரதமர் திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருக்காரு. ஆனா இவர்களுடைய கூட்டணிக்கு ஒத்துக்கொண்ட பின்பு அவர்கள் போய் அந்த பரபரப்பா ஒரு சீன் கிரியேட் பண்ணுவாங்கல்ல, இவங்க வீட்டுல ரெய்டு நடந்தது, இவங்க ஆபீஸ்ல ரெய்டு நடந்தது, இவ்வளோ ஆவணங்களை புடிச்சிட்டு போனோம் அப்படின்னு, அது எல்லாம் இல்லாமல் ஆகிவிடும் அப்படிங்கிறதையும் நம்ம நிறைய பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கேஸ் பதியப்பட்டிருக்கு எதிர்கட்சியில் இருப்பவர்கள் மீது மட்டும். அதுல ரெண்டு சதவிகிதம் கூட நிரூபிக்கப்படவில்லைங்கிறது எதை காட்டுது? அப்ப அந்த நேரத்து பரபரப்பு அந்த கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ள வைப்பதற்காக இவர்கள் சிபிஐ, இடி எல்லாவற்றையுமே தங்களுடைய ஏவல்காரர்களாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத இப்போ உச்சநீதிமன்றம் ரொம்ப உணர்ந்து மிகச் சரியான நேரத்துல அதை சொல்லியிருக்கு. இப்ப நீங்க கேட்ட மாதிரி மதுரை ஹைகோர்ட் இதை பத்தி சொல்லியிருக்கு, கருத்து சொல்லியிருக்குன்னா சிபிஐ மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். ஏன்னா திரும்ப திரும்ப நடந்த அந்த சினிமா காட்சிகள் வேற ஒண்ணுமே இல்லை, அதே வசனம், அதே திரைக்கதை, அதே கதை, இதைத்தான் சிபிஐ அதிகாரிகள் ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு கேள்விக்கு பதில் வேணும். அங்கித் திவாரின்னு அமலாக்கத்துறையின் அதிகாரி கைது செய்யப்பட்டார் இல்லையா? அவர் எப்படி ஒரு சினிமா காட்சி போல் அந்த திண்டுக்கல் ரோட்ல ப பரபரப்பாக அவரை துரத்தி கொண்டு போய் பிடித்தார்கள்ங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக கைது செய்தாங்க? அவர் நேர்மையாக பணியாற்றியதற்காகவா? உன் மீது கேஸ் போடாமல் இருக்குன்னா எனக்கு லஞ்சம் கொடு என்க அந்த வார்த்தைக்காக தானே, லஞ்சத்தை பெற்ற போது தானே கைது செய்தாங்க.